இருக்கின்ற பொதுமக்களினுடைய காணிகளை அபகரித்து அவர்களுடைய எந்த விதமான அனுமதியும் இல்லாமல் கட்டப்பட்டிருக்கின்ற பௌத்த விகாரையை அகற்றக் கோரி நீண்ட காலமாக காணி உரிமையாளர்கள், பொதுமக்கள் போராடி வருகின்றார்கள். அவர்களது போராட்டத்துக்கு ஆதரவு தெரிவிக்கும் வகையில் அரசியல்வாதிகளாகிய நாங்களும் கலந்து கொண்டிருக்கின்றோம். உண்மையில் இந்த போராட்டத்தை கொச்சைப்படுத்தும் விதமாக மக்களால் தெரிவு செய்யப்பட்ட மக்கள் பிரதிநிதிகள் ஒரு சிலர் இங்கே இன்று மக்கள் கூடியிருப்பது, காணி உரிமையாளர்களும் அரசியல்வாதிகளும் கூடியிருப்பது இந்த விகாரியை இடிப்பதற்காக என்று சொல்லி தென்னிலங்கையில் விஷமத்தனமான நச்சு கருத்துக்களை பரப்பி கொண்டிருக்கின்றார்கள். இது ஒரு இனவாத கருத்தை சிங்கள மக்களிடையே பரப்பி மீண்டும் இனமோதல்களை தூண்டுகின்ற ஒரு முயற்சியிலேயே அவர் வந்து இறங்கி இருக்கின்றார். நாங்கள் இந்த விகாரை அகற்றப்பட வேண்டும் என்கின்றதில் மிக உறுதியாக இருக்கின்றோம். இங்கே அகற்றப்பட வேண்டும் என்கின்றது நாங்கள் வன்முறையால் இடிக்கப்பட வேண்டும் என்கின்றது அல்ல. இது ஒரு சட்ட ரீதியான போராட்டம். சட்டபூர்வமற்ற முறையில் கட்டப்பட்ட இந்த விகாரையை சட்ட ரீதியாக அகற்ற வேண்டும் என்பதற்காகவே போராடி கொண்டிருக்கின்றோம். கட்டப்பட்ட ஒரு ஆலயத்தை அகற்றலாமா என்ற கேள்விகள் கூட முன்வைக்கப்படுகின்றன. பல இந்து ஆலயங்கள், கட்டப்பட்டிருக்கக்கூடிய இந்து ஆலயங்கள் இடிக்கப்பட்டுத்தான் இராணுவம் தனது கட்டுமானங்களை இந்த வலிவடக்கு பிரதேசத்தில் நிறுவியிருக்கின்றது என்கின்றதையும் நாங்கள் கருத்தில் கொள்ள வேண்டும். இந்த போராட்டம், காணி உரிமையாளர்களது போராட்டம் வெற்றி பெறும் வரை நாங்கள் அவர்களுக்கு உறுதுணையாக பக்கபலமாக நிற்போம்.